Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamilnadu diploma result April இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைய அப்டேட் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியும் வாட்ஸ்அப்லேயும் கேட்டதுனால இந்த வீடியோவை நம்ம இப்போ மேக் பண்ணுறோம். ஸோ ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட்டுக்கு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட்லாம் கண்டிப்பாக அந்த குரூப்பில் வந்து இடம்பெறும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழகத்தில் டிப்ளமோ தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் வந்து தொடங்கியது. ஸோ அது தொடங்கி வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் தேரி எக்ஸாம்லாம் வந்து நிறைவு பெற்றது. ஸோ அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா செய்முறை தேர்வு ப்ராக்டிக்கல் எக்ஸாமும் ஆரம்பித்து நடைபெற்றது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மே இருபத்தி ஓராம் தேதிக்குள்ளே எல்லா காலேஜஸ்லையுமே செய்முறை தேர்வுகளும் வந்து முடித்து அதை வந்து டோட்டில் எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து சப்மிட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுடைய தேரி எக்ஸாமுக்கான பேப்பர் வேல்யூவேஷனும் நடைபெற்று முடிஞ்சது. ஸோ இப்போ என்ன டோட்டில் பணி வந்து நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அனைத்து மார்க்களையும் வந்து ஒன்றிணைக்கும் பணி வந்து நடக்குது. So internal mark, external mark, so எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறாங்க. அதேமாதிரி தேரி எக்ஸாம் எழுதும்போது டம்மி நம்பர் போட்டு தான் உங்கள் பேப்பர் வந்து வேல்யூவேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது உங்களுடைய ஒரிஜினல் நம்பருக்கு கன்வெர்ட் பண்ணுறது. ஸோ இது போன்ற இறுதிக்கட்ட பணிகள்லாம் வந்து நடைபெறுவதாக தகவல்லாம் வெளியாகி உள்ளது. ஸோ ரிசல்ட் வந்து கூடிய விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். ரிசல்ட் சம்மந்தமான அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.